அடுத்தது வெள்ளாள கவுண்டர் சமுதாயம் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள். அடுத்தது நாடார் சமுதாயம் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள். அடுத்தது நாயுடு சமுதாயம் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள், சாரி, மூன்று அமைச்சர்கள். அடுத்தது முதலியார் சமுதாயம் பத்து உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு இரண்டு உறுப்பினர்கள். அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம் இரண்டு உறுப்பினர்கள், இரண்டு அமைச்சர்கள். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது மூன்று ரெட்டியார் சமுதாயம் உ- உறுப்பினர்கள், அதற்கு ரெண்டு அமைச்சர்கள். அதுக்கப்புறம் எல்லாம் மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு.